கடினமான பாதை கடந்து காட்டிக் கொடுத்தவர்களை தேடிச் சென்று கொண்டிருக்கின்றான் எங்கள் அர்ச்சுனா ராமநாதன். நாம் தற்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தை நோக்கி பயணித்துக் கொண்டு இருப்பதாக எங்களது அர்ச்சுனா ராமநாதன் தனது முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவை பதிவிட்டு இருக்கின்றார். எங்களது விடுதலையை காட்டிக் கொடுத்து எமது மக்களை உரிமைகளை குழி தோண்டி புதைத்து அரசு ஆளும் அதிகாரங்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட எங்களது முன்னாள் விடுதலை புலிகள் அங்குதான் இருக்கிறார்கள். அவர்கள் எங்களை காட்டிக் கொடுத்தார்கள். அதனால் எங்களுடைய தேசமும் தேசியமும் விழுந்து போனது. இன்று எம் நிலம் அடிமையாகி அவலப்பட்டு நிர்வாணமாக கிடப்பதற்கு காரணமானவர்கள் அவர்கள்தான். என்னை சுடுவதாக இருந்தால் நீங்கள் முதுகில் சுடாதீர்கள், தலைமீது சுட்டுவிடுங்கள் என்கின்ற கொட்டுமுரசை அவன் மீளவும் முறித்திருக்கின்றான். விடுதலைக்காக எழுந்து வந்தவர்கள் எங்களை சுட்டு வீழ்த்திய பொழுது நீங்கள் மட்டும் என்ன கோழைகள், கோழைகள் தானே, கோழைகள் முதுகில் தானே சுடுவீர்கள், எனவே முதுகில் சுட்டு விடாதீர்கள், என் தலையிலே சுட்டு விடுங்கள். இதோ பாருங்கள், இந்த ஒற்றையடி பாதையாகவே உங்களை தேடி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த கரடுமுரடான பாதைகளூடாகவே உங்களது காவலர் நோக்கி நான் வருகிறேன். வருவதற்கு முன்பதாக என்னை சுட்டுவிட வேண்டுமாக இருந்தால் பரவாயில்லை, எட்டி தட்டி விடுங்கள். இதோ வந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு நேரே இருந்து நான் கதைப்பதை விடுத்து உங்கள் அருகில் வந்து விடுகிறேன். அப்படி வருகின்ற பொழுது உங்களை என்னை சுட்டு விடுவதற்கு இலகுவாக இருக்கும். எனவே அப்படி என்றாலும் ஒரு முறை சுட்டுத்தான் பாருங்கள் என்கின்ற வீர முழக்கத்தோடு அவன் காரிலே ஏறி சென்று கொண்டிருக்கின்றான். அடக்கப்படாத ஒரு இனத்தினுடைய தேசிய விடுதலைக்காக எழுந்து வருகின்றவன் இப்படித்தான் இருப்பான் என்பதை இவனது செயல் வீச்சுக்கள் காணப்படுகின்றன. ஒத்தை ஒரு மனிதனாக தனது வண்டியினை ஓட்டிச் செல்கின்றான். ஒத்தையடி பாதையல்ல, அது மணல் மேடு குடந்த சதுக்கு நில சதுக்கு நில பகுதிகளாக காணப்படுகின்ற பொழுது மதனூடாகவே எங்களது அர்ச்சுனா வீரமுடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றான். வருகின்ற பாதையெல்லாம் பள்ளம் மேடாகத்தான் இருக்கும். இதோ பாருங்கள், நான் வருகின்ற சாலையிலே மண்மேடாக காணப்படுகிறது. அதிலே பள்ளங்கள் மேடுகள் காணப்படுகின்றன. ஆங்காங்கே அவ்வப்போது தண்ணீரும் காணப்படுகின்றன. ஆகவே அரசியலின் பயணம் என்பது அல்லது வாழ்க்கையினுடைய பயணம் என்பது இவ்வாறு தான் பாதைகள் கரடுமுரடான கடினமானதாக காணப்படும். அவற்றை கடந்து பயணிக்கின்றவன் தான் ஒரு வீரனாகவும் விவேகமாக காணப்படுவனாகவே நான் இப்பொழுது வீரனாக காணப்படுகிறேன். எனது காய் நகர்த்தல் ஒன்று விவேகமானதாகவே காணப்படுகிறது. எனவே அதை புரிந்து கொண்டவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரியாதவர்கள் என்னை தொடர்ந்தும் தூற்றிக்கொண்டே விமர்சனம் செய்து கொண்டு இருங்கள். நான் ஒரு தன்னந்தனி மனிதனாக உங்கள் உங்கள் உங்களிடத்திலே வந்தேன், மக்கள் முன்னத்திலே வந்தேன். மக்களுக்காக எடுக்கப்படுகின்ற அனைத்து விடயங்களையும் எடுத்து இயம்பினேன். ஆதலால் தான் இன்று வரை எங்களை என்னை எனது இந்த தேசமும் தேசிய மக்களும் மக்களது சமுதாயமும் என்னை தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இல்லை இல்லை, அவர்கள் என்னை நான் எடுத்துக்கொண்ட விடயம் சரியென அவர்கள் என்னை ஆதரித்து ஆமோதித்து பாராட்டுகிறார்கள். அதனால் அவர்களுக்கு பாராட்டு பத்திரத்துக்கு நன்மை பெற்றவனாக நான் இருப்பதால் தான் இப்பொழுது உங்கள் கோட்டைகளை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். வாருங்கள், நீங்கள் எத்தனை செந்தூராக்களும் இருக்கலாம், கருணா புள்ளியனாகவும் இருக்கலாம், வந்து பாருங்கள். உங்கள் கோட்டைகளை முன்னால் நான் தேடி வருகின்ற பொழுது நீங்கள் என்னிடம் இருக்கின்ற சில கேள்விகளுக்கு பதிலையும் சொல்லிவிடுங்கள். நீங்கள் வீரர்களா சூரர்களா என்பதை அங்கே பார்க்கலாம் என்பதாக அவன் படையோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றான். உயிரை துச்சம் என மதித்து களம்புகுந்த ஒரு வீரனது கண்ணீரில் கலக்கத்தை காணவில்லை. அவன் கண்ணீரிலிருந்து விழி நீரை காணவில்லை. நெஞ்சத்தில் பதட்டமில்லை. நேரிய மொழியோடும் நேரிய பார்வையோடு நேராக சென்று கொண்டிருக்கின்ற நான் போகும் வழி இதுதான். வந்தால் நீங்கள் என்னை துரத்தி சல்லட்டை விட்டு ஏவைத்தவில்லை. இதோ எனது முகலில் பக்கத்தோடாக நான் போகும் வழியையும் காண்பித்தவனையும் செல்கின்றேன். இந்நேரலையிலே எனது காட்சிகளையும் பதிவிட்டவனுமே உங்களை பாசறைகளை தேடி வருகிற முடிந்தால் என்னை தொட்டு பாருங்கள், அல்லது என்னை விட்டுவிடுங்கள், எங்கள் மக்களுக்காக நான் விடுதலையை பெற்றுக் கொடுப்பதற்கு என்பதாக அவன் முகநூலிலே பதிவிட்டிருக்கிறான். நாம் இந்த யார் இந்த அர்ச்சுனா?
ஏன் எதற்காக எழுந்து வந்தான், எதற்காக மக்களோடு இன்று வரை துணிந்து நிற்கிறான் என்பதை உலகத் தமிழினம் பாராட்டிக் கொண்டே இருக்கிறது. எடுத்து பாடு தமிழாய் அவனை, அவனது வீரத்தையும் விவேகத்தையும் புகழையும் நீ இன்று வரை இருக்கும் வரை எடுத்து பாடு. முடிந்தவரை இதனை பரப்பு, இதனை கடத்து. அவனுக்காகவும் அவனது அதர்மத்தை ஒழிக்க வந்த அந்த அர்ச்சுனா எங்களுக்கு தேவை. அவன் வீரமானவன், விவேகமானவன், ஆற்றல் உள்ளவன், ஆளுமையுள்ளவன். பார்ப்பதற்குத்தான் அவன் ஒடிந்த உடலோடு காணப்படுகின்ற பொழுதும் அவனது நேரிய பார்வையும் கூரிய சிந்தனையும் எமக்கு முதலானவை. அவை மூர்க்கத்தனமானவை. ஆம், மூர்க்கத்தனமானவை. ஏன், எதற்கு? எதிரிகள் வருகின்ற பொழுது அவனுடைய காட்சிகளுக்கு சிக்காமல் நான் எங்களது காட்சிகளை மாற்றியமைத்து பயணிக்க வேண்டிய தேவையும் கடப்பாடும் இருப்பதால் தான் நான் அவ்வப்போது இப்படியும் அப்படியும் பேசிக் கொள்கிறேனே. அதனை புரிந்து கொண்டவர்கள் என்னை அரசியல் சாணக்கியன் என்கிறார்கள், புரியாதவர்கள் நான் குழப்பவாதிகள் என்கிறார்கள். எனவே இரு தரப்பினரை நான் இங்கே மோத விட்டிருப்பதை எனது அரசியல் சாணக்கியம் என்கிறான் இந்த அர்ச்சுனா. ஆம், எங்கள் அர்ச்சுனா வந்து கொண்டிருக்கிறான். வழிபெறுகின்ற பொழுது என் தமிழா கையெடுத்து வணங்கி அவனை வரவேற்று அவனை பாதுகாப்பாக வழி அனுப்பி வை. இந்த வீரன் எங்களுக்கு தேவை. ஏனெனில் அவன் இன்றைய எங்களது அவதாரமாக இருக்கின்ற அர்ச்சுனா. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறையில் உங்களை சந்திப்பது சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் Vanni mainthan.